இனி அனுபவ ரீதியாக உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய குணம், திறமை, அவர்கள் செய்யும் பணி அல்லது தொழில், பல்வேறு காலகட்டங்களில் அவர்கள் வாழ்வில் ஏற்படும் பலாபலன்கள் போன்றவற்றை விரிவாக காணலாம். அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் அலுவலகங்கள் போன்றவற்றில் இவங்க தொழிலாளர்கள் அல்லது தன் தகுதிக்கேற்ப அலுவலர்கள் அல்லது அதிகாரிகளாக இவங்க அதிகமாக வேலை செய்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒப்பந்ததாரர்கள், ஒப்பந்த அலுவலகங்கள் போன்ற இடங்களில் இவங்க தொழிலாளர்களாக அல்லது அலுவலர்களாக வேலை செய்கிறாங்க. அரசு ஊழியர்களாக, அரசாங்கத்தின் தொழிலாளர்களாக உத்திராடத்தில் பிறந்தவங்க அதிகமாக காணப்படுறாங்க. அரசாங்க ஒப்பந்ததாரர்கள் கீழே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், அலுவலர்களாகவும் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. அரசின் திட்டத்தை செயல்படுத்தும் எந்த ஒரு துறையிலும் இவர்கள் தொழிலாளர்கள், அலுவலர்களாக வேலை பார்க்குற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மருத்துவத்துறையில் இவங்க அதிகமாக காணப்படுறாங்க. குறிப்பாக எலும்பு முறிவு மருத்துவம், கண் சம்பந்தப்பட்ட மருத்துவம், தலையில் ஏற்படும் நோய்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவம் போன்ற மருத்துவமனைகளில் தன்னுடைய சக்திக்கு ஏற்ப இவங்க தொழிலாளிகளாகவோ, அங்குள்ள அலுவலகங்களில் அலுவலர்களாகவோ அல்லது மருத்துவர்களாகவோ, இன்னும் சில பேர் இது போன்ற மருத்துவமனைகளை நடத்துகிற உரிமையாளர்களாகவோ இவங்க அதிகமாக காணப்படுவாங்க. புகைப்படம் எடுக்கும் கலைஞர்களாகவோ அல்லது ஒளிப்பதிவு செய்யும் கலைஞர்களாகவோ இவங்க இருப்பாங்க. ஒளிப்பதிவுனா போட்டோகிராஃபி கேமராமேன் சொல்கிறோம் இல்லையா, அந்த வேலை பார்க்குறவங்களா இவங்க அதிகமாக இருப்பாங்க. சூரிய ஒளி மின்சாரம் தயாரிக்கிற சோலார் பேனல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கருவியை உற்பத்தி செய்கிற இடங்கள்லையோ, அவைகளை வியாபாரம் செய்கிற இடங்கள்லையோ அல்லது அவைகளை பழுது பார்க்குற இடங்கள்லையோ இவங்க வேலை செய்கிறவங்களா அதிகமாக இருப்பாங்க. இரவை பகலாக்கக்கூடிய அதிக வெளிச்சத்தை தரக்கூடிய பல்புகள், லைட்டுகள், அந்த ஃபோக்கஸ் லைட்டுன்னு சொல்லுவோம், இது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இவங்க அதை தயாரிக்கிற, விற்பனை செய்கிற, அவைகளை சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறவங்களா இவங்க இருப்பாங்க. உலோகங்களை உருக்க பயன்படுத்துகிற உருக்காலைகள், பிளாக் சுமித்தின்னு சொல்லக்கூடிய கொல்லம்பற்றைகள், உலோகங்களை உருக்கி அச்சுகளாக மாற்றக்கூடிய வார்ப்படங்கள், கேஸ்டிங்ஸ் போன்ற இடங்களில் இவங்க தொழிலாளர்களாகவோ வேலை செய்கிறவங்களாவோ இவை சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களாவோ இவங்க அதிகமாக காணப்படுவாங்க.
நெருப்பை எரிய பயன்படுத்தும் எரிபொருள்கள், மண்ணெண்ணெய், டீசல், பெட்ரோல், எண்ணெய் கிணறுகள் இவைகளை தயாரிக்கிற இடங்கள்ல இவங்க இருப்பாங்க. இவைகளை விற்பனை செய்கிற இடங்கள்லையும் இவங்க தொழிலாளர்களாக இருப்பாங்க. இது சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களா இவங்க இருப்பாங்க. தீப்பெட்டி தொழிற்சாலை, விறகு, அடுப்பெரிக்க பயன்படுத்தும் விறகுகள் போன்றவைகள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்களா இவங்க அதிகமாக இருப்பாங்க. அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் கட்சியின் தலைவர்கள், கட்சியின் நிர்வாகிகள், கட்சியின் முக்கிய பொறுப்பாளிகள், கட்சியில் வரக்கூடிய மாவட்ட, கிளை, ஒன்றிய செயலாளர்கள், மந்திரிகள், முதல்வர்கள் போன்ற பதவிகளையும் இவங்க அதிகமாக இடம்பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நீதித்துறையில் இவங்க அதிகமாக காணப்படுவாங்க. அரசு வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், நீதிமன்ற உயர் அதிகாரிகள், அலுவலர்கள் போன்றவங்களாம் இவங்க அதிகமாக இருப்பாங்க. சிறைத்துறையிலையும் இவங்க அதிகமாக காணப்படுவாங்க. சிறை ஆபீஸில் வேலை செய்யக்கூடிய அங்கே இருக்கிற ஆபீசர்ஸ், சிறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் போன்ற வேலைகளில் இவங்க அதிகமாக காணப்படுவாங்க. இவைகளெல்லாம் உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய பணி மற்றும் தொழில் அமைப்புகளாக இருக்கிறது. உத்திராடத்தில் பிறந்தவங்க மூணு வயது அல்லது ஆறு வயசுக்குள்ள தன்னுடைய பெற்றோருக்கு கஷ்டங்களை ஏற்படுத்துகிற காலமாக அமைகிறது. குறிப்பாக தந்தைக்கு உடல்நல கோளாறு, பண கஷ்டம் போன்ற கஷ்டமான பலன்களை ஏற்படுத்துகிற காலகட்டமாக இது அமைஞ்சிருது. மூன்று முதல் பதிமூணு வயசுக்குள்ளும், சிலருக்கு ஆறு முதல் பதினாறு வயசுக்குள்ளும் நல்ல கல்வி, நல்ல உடல் ஆரோக்கியம் போன்ற பலன்களும், பெற்றோருக்கு பணி, தொழில் இவைகளை நல்ல வளர்ச்சியும் சிறந்த வருமானம் போன்ற நல்ல பலன்களும் சுபகாரிய செலவுகளும் ஏற்படும் நல்ல காலகட்டமாக அமைகிறது. இவங்களுக்கு பதிமூணு முதல் இருபதுக்குள்ளும் பதினாறு முதல் இருபத்தி மூணுக்குள்ளும் பூமி, மனையிடம், வயல், தோப்பு, விவசாய நிலம் போன்ற பலன்கள் ஏற்படுகிறது. மேலும் மிகவும் கஷ்டமான சூழ்நிலைகளை உருவாக்கி அதிக போராட்டத்துக்கு பிறகு பழைய வீட்டிலிருந்து புது வீட்டுக்கு போறது, வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு மாறுவது போன்ற பலன்களும் ஏற்படுகிறது. இருபது டு முப்பது, சிலருக்கு இருபத்தஞ்சு முதல் முப்பத்தஞ்சு இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பாராத வேலை மாற்றம், தொழில் மாற்றம், சில பேருக்கு ஊர் மாற்றம் போன்ற கஷ்டமான பலன்களும் இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் தேவையில்லாத விரய செலவுகள், கடன் தொல்லைகள் போன்ற சிரமமான பலன்களும் ஏற்படுகிறது. இன்னும் சிலருக்கு தங்களுடைய பெற்றோர்களுக்கு மருத்துவ செலவு, பெற்றோர்களுக்கு பிணிவிடைகள், அவங்களோட நம்மளுக்கு மன வேறுபாடு, பெற்றோரை பிரிந்து வாழ்வது போன்ற கஷ்டமான பலன்கள்லாம் இந்த காலகட்டங்களில் இவங்க சந்திக்க நேரிடுகிறது. இவங்க முப்பது வயசுக்கு மேலும் சிலர் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலும் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட சோதனைகளிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான குடும்பம், நிறைவான புத்திரர்கள், சந்தோஷமான வாழ்க்கையை பெறுகிறாங்க. மேலும் சொத்து பத்துக்கள், அசையா செல்வங்கள் இவைகளை பெற்று இவங்க தன்னுடைய வாழ்க்கை பகுதியில் நல்ல முறையில் கிடக்கிறாங்க. இவைகள் எல்லாமே உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய பொது பலன்களாக இருக்கிறது. உங்கள் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உத்திராடத்தின் அதிபதியான சூரியன் எவ்வாறு அமைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வைத்து உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை இன்னமும் துல்லியமாக அறியலாம். நன்றி.